ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். அவர்கிட்ட இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆடி மாதம் இல்லையா? ஆடி மாதம் அப்படின்னாலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷங்கள் வரும். அதில் குறிப்பா இப்ப வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி பெருக்கு. ஆடி பெருக்கு அப்படின்னாலே நமக்கு செல்வங்கள் வளங்கள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த நாள் என்ன விதமான பரிகாரம் நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே அதிர்ஷ்டத்திலிருந்து செல்வத்திலிருந்து செல்வ வளத்திலிருந்து எல்லாமே பெருகும் அப்படின்ற கேள்விதான் இன்னைக்கு நான் சார்கிட்ட கேட்க போறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் அந்த தகவலை தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம் சார்,
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா, நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்கம்மா.
நல்லா இருக்கேன். உங்களுடைய ஒவ்வொரு பதிவுகளும் முத்தான பதிவுகளா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் அத்தனை பேரும் அதை வந்து விரும்பி பார்க்குறாங்க. அந்த வகையில நம்ம ஆடி மாதம் தொடர்ந்து நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு வரோம். இன்றைய கேள்வி என்ன அப்படின்னா ஆடி பெருக்கு. ஆடி பெருக்கு அப்படின்னாலே அதிகமான விஷயங்கள் பெருகக்கூடியதா தான் இருக்கும் இல்லையா? ஆடி பெருக்கும் போது நம்ம எந்த விஷயம் நம்ம வாங்குறோமோ புதிதா நம்ம இல்லத்திற்கு அது வந்து பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த வருடம் எந்த பொருள் வாங்கினா நமக்கு நல்ல பெருகும்?
அதாவதுமா, பொதுவாக ஆடிப்பெருக்கு அப்படின்ற ஒரு மிக முக்கியமான நாள் எதற்கு அப்படின்னா, இந்த உலகத்தில் பாவத்தை நீக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் நதிகள். மலைகள் எல்லாம் சிவாம்சமாகவும் அதில் தோன்றுகின்ற நதி வந்து சக்தியினுடைய அம்சமாகவும் வர்ணிக்கப்படுகிறது. இப்போ நதியினுடைய தோற்றம் எங்க அப்படின்னா மலை தான். இப்போ நம்ம பூமியில நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா மேற்கிலிருந்து கிழக்கின் வடிவில் தான் அனைத்து நதிகளும் என்ன பண்றதுன்னா தோன்றி வருகிறது. அதனுடைய அடிப்படையில ஆடி மாதத்தில் குறிப்பா அந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றதினுடைய அர்த்தம் என்னன்னா, நம்மளுடைய தமிழகத்திற்கு மட்டும்தான் இது உரி உரித்தான பண்டிகை. அதுல குறிப்பா விவசாயிகள் அதிகம் நன்றி செலுத்தக்கூடிய நாளாக இந்த ஆடிப்பெருக்கு என்பது இருக்கிறது. யாருக்கு நன்றி செலுத்துகிறார்கள் அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில் பாயக்கூடிய முக்கியமான புண்ணிய நதிகளில் நீராடி நதிகளுக்கு நாம வந்து வணக்கத்தை செலுத்தும் பொழுது அந்த நதிகள் நம்மை வாழ்த்தி நம் பாவத்தை விமோசனம் செய்கிறது. நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், சந்திரனுக்கு தான் நமக்கு வந்து பரிகார வெற்றியை கொடுக்கிற அமைப்பே இருக்கிறது. மனமும் சந்திரமும் ஒன்று. பரிகாரத்தினுடைய இறுதி நிலையே மனத்தெளிவு தான். அப்போ நாம மன தெளிவை பெறணும்னா கட்டாயமா நம்ம என்ன பண்ணணும்னா, நீரின் அம்சமாக இருக்கக்கூடிய கங்கையை நாம் நீராட வேண்டும். அப்ப கங்கைனா சாதாரணமா எந்த ஒரு நீரையுமே நம்ம கங்கையாக தான் பாவிப்போம். அப்போ இந்த நீருக்கு நதிகளுக்கெல்லாம் தலைவி யார் அப்படின்னா கங்கை. அதனால தான் இறைவன் அதை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா தலையில் சூடிக்கொண்டு எல்லா பாவத்தையும் அவர் எடுத்துக்கொண்டு நம்மை என்ன பண்றாருன்னா பாவத்திலிருந்து விடுதலை செய்கிறார். அப்ப முதல்ல ஆடிப்பெருக்கு என்பதனுடைய மிக முக்கியமான விஷயமே, அன்றைக்கு கட்டாயமாக உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நதிகளில் நீங்கள் வணங்கியே தீர வேண்டும். நம்ம எப்படி வந்து நதிகளுக்கு வந்து ஆரத்தி, கங்காரத்தின்னு நீங்க நம்ம காசியில பார்ப்போம் இல்லையா, அதே போல ஆடிப்பெருக்கில் நாம் நதிகளுக்கு நம்ம வந்து நன்றி கடனை செலுத்துகின்ற பொழுது, தண்ணீர் இல்லைன்னா நமக்கு வாழ்வாதாரமே இல்லை, தண்ணீர் இல்லைன்னா நமக்கு உணவே கிடையாது.
ஆமா, காசில பண்றோம். ஆமா, நிச்சயமா இல்லை.
ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாத்துக்குமே இந்த நீரினுடைய முக்கியத்துவமும் ஆடி மாதமும் தொடர்பாகி இருக்கிறதுனால நம்ம ஊர்ல அதிகமா விரிந்து பாயக்கூடிய விஷயமாக காவேரி இருக்கிறது. ஸோ அதனால வந்து காவேரிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது, தாமிரபரணிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. இறைவனுடைய முக்கால அந்த சங்கமமும் எங்க நடக்கும்னா ஒரு சில ஊர் திருவிழாக்கள்ல ஆற்றங்கரைகளிலே தான் நடக்கும். ஆடிப்பெருக்க திருவிழாவாக கூட நடத்தி இருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
அப்ப என்னன்னா இந்த தெய்வங்களுடைய உறைவிடம் ஆடிப்பெருக்கில் எதில் இருக்கிறது? நீரில் இருக்கிறது.
நீரில் தான்
அப்போ அந்த ஓடக்கூடிய நீரில், அதாவது ஒன்றாக இருக்கிற நீரை விட எதில் இருக்கிறது?
ஓடக்கூடிய நதிகள்ல தான்.
ஓடக்கூடிய நீரில். அப்ப என்னன்னா அந்த ஓடக்கூடிய நதிகள்ல மஞ்சள், குங்குமம், பழங்கள், கற்பூரம், விளக்கு இதெல்லாம் விட்டு அதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா நன்றி செலுத்துவார்கள். கட்டாயமா ஆடிப்பெருக்குல எந்த ஊர்ல மழை பெய்கிறதோ அந்த ஊர் வந்து செழிப்படையும்.
ம்.
அப்படி செழிப்படையுதுன்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நீர்நிலைகளை நம்ம என்ன பண்றோம், பாதுகாத்து வணங்கி இருக்கிறோம்.
பாதுகாத்து வை. ம்.
அதனால் கங்கை மகிழ்ந்து அதற்கு மகிழ்வை மகிழ்வை தருகிறது.
நமக்கு வந்து மழை பொழிவா.
இந்த ஆடிப்பெருக்குல ஒரு சில ஊர்கள்ல ஒரு சில குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து கங்கை பூஜையை ஆடிப்பெருக்குல என்ன பண்ணுவாங்கன்னா செய்வாங்க. அதன் மூலம் வாழ்க்கையில என்ன பண்ணும்னா பாபத்திலிருந்து விடுதலை ஆவாங்க அப்படின்றது நம்பிக்கை. அதன் அடிப்படையில இந்த வருடம் வந்திருக்கிறது ஒரு பெரிய பொக்கிஷம். ஏன்னா ஆடிப்பெருக்கு வந்து சனிக்கிழமையும் இரண்டு மணிக்கு மேல் பூச நட்சத்திரத்தோடும் இணைந்து வந்திருக்கிறது. நான் எப்போதுமே சொல்லுவேன், சனியோடைய நட்சத்திரத்தில் குரு உச்சம், பூச நட்சத்திரமும் சனியோடைய நட்சத்திரம், அதுலதான் குரு உச்சம் அடைகிறார். குருனா நம்ம என்னன்னு சொல்லலாம், பொன்னன் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல வந்து சனிக்கிழமையும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நன்னாள்ல யாரெல்லாம் குரு காரகத்தை பெறுகிறார்களோ அவர்களுக்கு அது மிகப்பெரிய செல்வமாக மாறும். அப்ப குரு எதுல இருக்கிறார்? தங்கத்தில் இருக்கிறார், மஞ்சள்ல இருக்கிறார், தாமரையில் இருக்கிறார், வாசனாதி திரவியங்கள் இருக்கிறார், வேத புத்தகத்தில் இருக்கிறார். இது எல்லாம் குருவுடைய அனுகிரகம். இப்போ உங்களுக்கு வாழ்க்கையில நம்ம தேடிட்டு இருக்கிறது எல்லாமே கடன் நீங்கி செல்வத்தை பெறணுன்றதுனால தான். நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன், தாமரையினுடைய மகத்துவத்தை பத்தி நான் நிறைய சொல்லியிருக்கேன்.
ஆமா ஆமா.
இந்த வருடம் ஆடிப்பெருக்கன்று வாய்ப்பு இருப்பவர்கள் தங்கத்தில் தாமரை டாலராகவோ அல்லது தங்க தாமரையோ பெறும் பொழுது அடுத்த வருடத்திற்குள் செல்வம் மிகுதியாக பெருகும், அதற்கான வாய்ப்பு கிடைக்கும்
பெருகும். ம். இருக்கு. ஆமா, ஆடினாலே பெருக்கு தான். அப்போ நம்ம செல்வம் சேர்றதுக்கு அப்படி இதை கண்டிப்பா பண்ணலாம்.
கட்டாயமா, நிச்சயமா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி தாமரை வாங்கணுமா, தாராளமா வாங்கிக்கலாம். அதுவும் முடியலையா மஞ்சள் தூள்.
அதுவும் முடியலன்னா என்ன, மஞ்சள் தூள், உப்பு.
மஞ்சள் தூள் மிக எளிமையானதும் சொல்லிட்டீங்க.
ஆமா, மஞ்சள் தூள், உப்பு, இது போன்ற மங்களகரமான பொருள்களை நாம என்ன பண்ணலாம்னா பெறலாம். அப்ப என்னன்னா, இந்த குரு காரகத்துவம் உள்ள பொருளை நாம வந்து பெற்று வீட்டுல பொதுவா நிறைய ஊர் வழக்கம் வந்து ஆடிப்பெருக்குனாலே ஒரு சில பாரம்பரிய முறையில அசைவ உணவுகளும் சமைக்கிற வழக்கம் இருக்கிறது. ஆனா என்னை பொறுத்தளவுல ஆடி பெருக்குன்னா வந்து கண்டிப்பா சைவமாக இருக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா நாம நதிகளுக்கும் அந்த நதிகள் உருவாக்கக்கூடிய ஜீவன்களுக்கும் நன்றி சொல்லக்கூடிய நாள் என்பதினால் ஆடிப்பெருக்கில் பெரும்பாலும் சைவமாக இருப்பதுதான் என்னை பொறுத்தளவில் சிறப்பான ஒரு விஷயம்.
நல்லது.
அந்த நாளில் கரெக்டா எல்லாருமே ஆடிப்பெருக்க மதிய நேரத்துல, காலை நேரத்துல அன்றைக்கு முழுக்க நதிகள் வந்து கொண்டாட்டமாகவே தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆனா அந்த நதியை வணங்கக்கூடிய நேரத்தை நாம என்ன பண்ணோம்னா ரெண்டு மணிக்கு மேல், ரெண்டிலிருந்து ரெண்டிலிருந்து ஒரு மூணு மூன்றைக்குள்ள நம்ம வணங்குறது ரொம்ப நல்லது.
மதியம். ம் ம் ம்
அப்படி இல்லைன்னா அதிகாலை, அதிகாலையில வந்து நம்ம ஆறுல இருந்து ஏழரை மணி அந்த சூரிய உதயத்திற்குட்பட்ட நேரத்தில் நம்ம நதியை வணங்குறதும் நல்லது. ஆறு மணிக்கு மேல் வணங்கக்கூடாது. ஆறு மணிக்கு மேல் நதிகளை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா விளக்கேற்றலாம்.
ம் வணங்கக்கூடாது.
ஆனா என்ன பண்ணக்கூடாதுன்னா நதிகள்ல இறங்கக்கூடாது.
ம்
அதை வந்து தொந்தரவு செய்யற மாதிரி அது ஆகிடும். ஸோ அதை மட்டும் நம்ம தவிர்த்துடுறது நல்லது. அதே போல இந்த சனிக்கிழமையும் பூச நட்சத்திரத்தும் இணைந்து வரக்கூடிய ஆடிப்பெருக்காக இருக்கிறதுனால அன்றைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல குபேர பூஜை செய்வது மிக சிறப்பு.
ஓ, அன்று மாலையே.
ஸோ ஆமா, அன்று மாலை வந்து ஆடிப்பெருக்கின் போது குபேர பூஜை.
ம்
யாரெல்லாம் வந்து குபேர நாணயம் நிறைய பேர் வச்சிருப்பாங்க.
ம்
குபேர பூஜை என்பது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு நாணயங்களை கொண்டு குபேரனை வந்து அந்த நாணய சப்தத்தோடு அர்ச்சிப்பது தான் குபேர பூஜையினுடைய மிகப்பெரிய விஷயமே.
ம்
அவருக்கு பிரசாதமாக வந்து பாத்தீங்கன்னா கொழுக்கட்டை, அதே போல வந்து பாத்தீங்கன்னா சந்திரகலான்னு ஒரு ஸ்வீட் இருக்கும் தெரியுமா, அது வந்து குபேரனுக்கு உகந்த ஒரு ஸ்வீட்.
ஆமா ஆமா தெரியும். ஓ.
ஸோ அதை வந்து ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லது. மாலாடு அப்படின்னு சொல்லக்கூடிய பைத்த மாவால் செய்யப்பட்ட அந்த லட்டு, அதை அன்னைக்கு நம்ம ஆடிப்பெருக்கு அன்னைக்கு லட்டு பிடித்தாலே நமக்கு வந்து செல்வம்.
ம் ம் பிடிச்சு. ம் ஓ.
அப்ப அந்த மாலாடுன்றது மிகப்பெரிய செல்வத்திற்கான வசியம். ஏன்னா அது வந்து பைத்தமாவு, புதன் இல்லையா, அதுல சேர்க்கக்கூடிய வெல்லம் வந்து குரு, அது உருண்டை தன்மை என்பது குரு உச்சமடைதல்.
ஆமா ஆமா. ம்
ஸோ அன்னைக்கு அந்த வீட்டு பெண்மணிகள் அந்த மாலாடு பிடிக்கும் பொழுது அது குபேரனுக்கு வைத்து படைக்கின்ற பொழுது அதுல நெய்யும் சேருகிறது.
ம் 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 ம்
அப்ப அதுவும் குரு.
ஆமா ஆமா.
அப்ப என்னன்னா குபேரனும் குரு, குரு முழுமையாக இருந்தவர்.
ம் ம் ம்
அதனால வந்து தத்துவநிதி, பதுமநிதி இதெல்லாம் அதனாலதான் அவர்கிட்ட இருக்கு. ஸோ அப்போ அதனாலதான் வியாழக்கிழமை பூச நட்சத்திரத்துல குபேர பூஜை பண்ணுவோம், இல்லைன்னா பூரட்டாதியில பண்ணுவோம்.
ம் ஆமா ஆமா. ம் ம்
ரெண்டுமே குரு தொடர்புடையது. அப்படியே இந்த ஆடிப்பெருக்கும் வருவதனாலே மாலை நேரத்துல நம்ம வாங்கின அந்த தங்கம்லாம் இருக்கு இல்லையா, இதை கொண்டு வந்து குபேர நிதி கிட்ட வச்சு, ஏன்னா அவர்கிட்டயே தங்க குவியல், ரத்தின குவியல் எல்லாமே இருக்கிறது.
ம் இருக்கு.
அதுல நம்ம இந்த மூலப்பொருள் எல்லாம் வச்சு வெள்ளி நாணயம் இருப்பவர்கள் வெள்ளி நாணயத்தால் நூத்தி எட்டு முறை அர்ச்சிக்கலாம். இல்லைன்றவங்க ஐந்து ரூபாய் நாணயமாக நூத்தி எட்டு எடுத்துக்கலாம்.
ம்
அதுவும் இல்லைன்றவங்க ஒரு ரூபாய் நாணயம் நூத்தி எட்டு எடுத்துக்கலாம். இதை சொல்லி ஒரு ஒரு நல்ல கிண்ணத்தில், ஒரு சில்வர் கிண்ணமோ அல்லது பித்தளை கிண்ணமோ வச்சு குபேர நிதியினுடைய மந்திரம், இப்ப ஓம் குபேராய நமக, ஓம் யக்ஷாய குபேராய அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம் இல்லையா, அது வந்து ஒவ்வொரு முறை அந்த கிண்ணத்துல போடும்பொழுது அந்த ஒளி, அந்த நாணய ஒளி இருக்கணும்.
ம் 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 ச சப்தம் வந்து நம்ம காதுல இருக்கணும்.
ஆஹ் அது மாதிரி சொல்லி சொல்லி நம்ம போடும் பொழுது அந்த ஒளியே மகாலட்சுமியை எழுழச் செய்யும். புரியுதுங்களா? அப்ப என்னன்னா அந்த குபேரனுடைய பழத்தை வச்சு வாங்கிய பொருளை வைத்து இந்த நாணய வடிவாக இருக்கக்கூடிய லக்ஷ்மியினுடைய அம்சத்தை நாம அந்த ஒளியோடு நூத்தி எட்டு முறை அர்ச்சனை செய்து நம்ம பிடித்து வைத்திருக்கக்கூடிய லட்டெல்லாம் நைவேத்தியம் பண்ணோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருளாதாரத்துல மேன்மை அடைவாங்கம்மா. நாம சிறுக குண்டுமணி அளவு வாங்கக்கூடிய இந்த வருடத்துல ஆடிப்பெருக்கில் வாங்குற தங்கமும் அடுத்த வருடத்திற்குள்ள ஒரு பெரிய நகையாக மாறியிருக்கும். அதற்கான வாய்ப்பும் அதற்கான சூழல் அதற்கான நிலையை இறைவன் வழங்குவார். இந்த ஆடிப்பெருக்கில் யார் என்ன சங்கல்பம் செய்தாலும் அதில் வெற்றி உறுதி. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வருட ஆடிப்பெருக்கு நானே பார்த்து வியந்து போயிட்டேன்.
வியன் வியக்கிற அளவுக்கு அந்த நாள் வந்து அமைஞ்சிருக்கு.
ஏன்னா இருக்கு வந்திருக்கிறது, அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ரிஷபத்தில் கோச்சார குரு இருக்கார். ஸோ ரிஷப ராசி என்பது தங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நமக்கு வசீகரித்து கொடுக்கக்கூடியது. இப்போ கூட நீங்க பார்த்திருப்பீங்க தங்கம் விலை குறைந்திருக்கும்.
குறைஞ்சிருக்கு.
இந்த காலகட்டத்தில் குபேரநிதியினுடைய அருள் பரிபூரணமா இருக்கிற டைம். இதை நம்ம அழகா என்ன பண்ணிக்கணும்னா பெற்றுக்கணும். ஏன்னா கண்டிப்பா குரு வந்து கடகராசிக்கு வரும்போது தங்கம் விலை கிடுகிடுன்னு உயர்ந்துடும்.
பயன்படுத்திக்கணும். ஏறிடும்.
ஆகையினால இந்த வருடத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா குருவினுடைய முழு கதிர்வீச்சு உங்க வீடையே ஆக்குப்பை பண்ணி சகல பாப விமோச்சனம். நான் எப்போதுமே சொல்லுவேன், பூச நட்சத்திரம் வரும்பொழுது திருநள்ளாறு போங்க.
ம்.
பூச நட்சத்திரத்துல எந்த இறைவனுடைய திருவுருவ படத்தையும் வாங்குங்க, எந்த விதமான எந்திரபூர்வமான விஷயத்தையும் வாங்குங்கன்னு சொல்லுவேன். இது அப்படியே இன்னைக்கு அது வந்திருக்கு.
வந்திருக்கு. ம்.
அப்ப என்னன்னா நீங்க ஸ்ரீ சக்கரம் வாங்கணுமா வாங்கிக்கலாம், புதிய தெய்வ படம் வாங்கணுமா வாங்கிக்கலாம், புதிய மகாலட்சுமி படம் வாங்கணுமா வாங்கிக்கலாம், முத முதல்ல இப்பதான் பட்டு புடவை எடுக்க போறீங்களா எடுத்துக்கலாம், முத முதல்ல பட்டு வேஷ்டி எடுக்க போறீங்களா எடுத்துக்கலாம்.
ம். ம். எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு எது சுக்கிரன் அம்சம் உங்களோடு நீண்ட காலம் தொடரணும்னு நினைக்கிறீங்களோ அதை இப்ப வரக்கூடிய ஆடிப்பெருக்குக்கு பண்ணி அந்த குபேர பூஜை பூர்த்தி பண்ணி அந்த இனிப்பு பதார்த்தங்களை வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிடும் பொழுது மிகப்பெரிய நற்பலன் கிடைக்குமா.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். ஏன்னா ஆடினாலே பெருக்கு, ஆடி பெருக்குன்னு தான் நம்ம சொல்றோம் இல்லையா?
ம்
ஸோ நமக்கு செல்வங்கள் பேரணும், பண வரவு ம்.
குறிப்பா ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த மாலாடுன்றது குடும்ப தலைவி தான் பிடிக்கணும், கடையில வாங்கப்படாது.
பிடிக்கணும். ஓகே.
வீட்டுல நம்மளே ப்ரிப்பேர் பண்ணணும்.
பைத்தம்பருப்பு லாடு, பயறு லட்டு.
ஆமா ஆமா அதை வந்து பைத்தம்பருப்பு மாவை நல்லா அரைச்சி அதில் கீ விட்டு நல்லா ஸ்வீட் சுகர் இருக்கு இல்லையா, ஒயிட் சுகர், அதை நல்லா அரைச்சி மிக்ஸ் பண்ணி நெய்யால் பிடிக்கும் பொழுது சூப்பராக இருக்கும்.
அரைச்சு வெல்லம் கலந்து ம் ஒயிட் சுகர் போட்டுக்கலாம்.
அதில் முந்திரி பாதாம் இதெல்லாம் இருக்கணும். எப்பெல்லாம் பணம் ஈர்ப்பு தேவைப்படுதோ அப்பெல்லாம் நம்ம படைத்த அந்த மாலாடு சாப்பிடும் பொழுது உறுதியாக செல்வ நிலை உயரும். வீட்டுக்காரருக்கு கொடுத்து பாருங்க, சண்டையே வராது.
அருமை சார். நிச்சயமா பெண்களுக்கு மிக முக்கியமான பதிவா இது இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க சார். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
நீர்நிலைகள்ல ஆடி பெருக்கன்று என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி சார் சொன்ன தகவல் வந்து உங்க எல்லாருக்கும் பயனுள்ள தகவலா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆதி காலத்துல இருந்த வழிபாட்டு முறைகள் தான் இது. இப்ப கொஞ்சம் கொஞ்சம் நம்ம விட்டுட்டோம். அதை திரும்ப அந்த பாரம்பரியத்தை திரும்ப நம்ம கொண்டு வந்து அதை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் சேர்ந்து வளமோடு வாழலாம். நன்றி, வணக்கம்.